கோடைக்காலம், குளிர்காலம், மழை காலம், இலையுதிர் காலம் மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் இது தம்பிகள் உதிரும் காலம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தம்பி வெளியே போயிருக்கிறாரு. அது என்னமோ மாநில கொள்கை பரப்பு செயலாளருங்கிற மிகப்பெரிய போஸ்டா. அந்த போஸ்ட்ல இருந்த தம்பி இனிமே கொக்கி குமாருடன் எனக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு மொத்தமாக வெட்டி விட்டுட்டு வெறியோட வெளியேறி இருக்கிறாரு. இது சம்பந்தமா நொன்னங்கிட்ட இன்னைக்கு பிரஸ் மீட்ல நிருபர்கள் கேட்குறாங்க, என்னன்னே இது போற போக்க பார்த்தா ஒன்றும் தேராது போலயே, வரிசையா விக்கெட்டுகளா விழுந்துகிட்டு இருக்குது, இதே நிலைமை நீடிச்சா புல்லுக்கு தாங்காது போலயே, என்னதானே நடக்குது உங்க கட்சியிலன்னு இவங்க கேட்க, அதுக்கு நொன்ன ஏன் தம்பி என் கட்சியிலிருந்து ஆட்கள் வெளியே போறதுல என்னை விட நீங்க அதிகமாக கவலைப்படுறீங்களே, என்ன தம்பி என் கட்சி அது, நானே அதை பத்தி கவலைப்படல, உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை தம்பி, இப்படியே விளங்காத கேள்வியா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வெறி ஏறி வெளியில போயிடுவோம் பார்த்துங்க, புத்திசாலித்தனமா ஏதாவது விளங்குற மாதிரி கேள்வியா கேளுங்க அப்படின்னு நொன்ன ஒரு மாதிரி மென்மையா ரொம்ப மென்மையா கோவப்பட, அதுக்கு அந்த பக்கம் இருந்த நிருபர்கள்லாம் சரிண்ணே கோவப்படாதீங்க, ஏதோ நீங்க நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் கட்சி நடத்துறதா சொல்றீங்க, நாங்களும் நாடு நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், அந்த பாசத்துல கேட்டோம், உங்களுக்கு விளங்குற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கணும் அவ்வளவுதானே, இந்தா கேட்கிறேன், விஜய் அரசியல் விளங்குமா விளங்காதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க அண்ணன் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. விளங்குற ஐடியாவே இல்லாத என்ன பார்த்து விஜய் அரசியல் விளங்குமா விளங்காதான்னு கேட்குறீங்களே, நீங்க முதல்ல விளங்குவீங்களா, வாய்ப்பில்லை ராஜான்னு பட்டுன்னு கோவப்பட்டு டக்குன்னு அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாரு.
சார், கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க சார்.
எது
கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க. அதே போல கட்சியில ஆட்கள் வாராங்களா, ஆட்கள் புதிதா இணைகிறாங்களா?
நீங்க எல்லாருமே நான் உங்ககிட்ட பொதுப்படை இருங்க, பொதுப்படையா கேட்கிறேன். கட்சியை நடத்துறது நான், கட்சியிலிருந்து போறதை பத்தி கவலைப்படாம இருக்கிறது நான். நீங்க எல்லாம் இவ்வளவு கவலைப்படுறீங்களே என் கட்சியை பத்தி, எவ்வளவு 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 அக்கறையா இருக்கிறீங்க.
இல்ல சார், இல்ல இல்ல அதாவது
இது கவலை மாதிரி தெரியலையே.
இல்ல சார், கட்சியில இணைவோர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமா இருக்கா? கட்சியில அளவு.
ஆக்சுவலாக இன்னைக்கு நொன்னனோட வாயை கிண்டி எதையாவது வளர வச்சு தேரை இழுத்து தெருவில் விட்டுறணுங்கிறதுல நிருபர்கள்லாம் நெம்ப தெளிவாக இருந்தாங்க. நோண்டி நோண்டி கேள்விகளை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நொன்ன நெம்ப உஷாரா அவங்களோட வலையில விழாம தப்பிச்சு ஓடிட்டாரு. அதாவது தம்பிகளா, அண்ணன் அப்பப்போ தான் உங்ககிட்ட ஏமாறுவேன், எப்பயுமே ஏமாந்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், நான் ஓரளவுக்கு உஷாரான ஆள் தான் பார்த்துக்கங்கன்னு ஒரு மாதிரி ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்துட்டு அவர் ஓடிட்டாரு. அந்த வகையில் அங்கே இருந்த நிருபர்களுக்கும் ஏமாற்றம் தான், என்ன மாதிரியான ஆட்களுக்கும் ஏமாற்றம் தான். என்ன பண்றது, கண்டென்ட் இல்லாம காஞ்சி கிடக்கிறவன். சரி நம்ம அண்ணன் தானே, எங்க போயிடுவாரு, சிக்காமையா போயிடுவாரு, வரட்டும் வச்சு செய்வோம். Right, coming to the point. Behindwoods YouTube சேனல்ல மூத்த பத்திரிகையாளர் மணி தோழர் திருமாவை பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு லாங் இன்டர்வியூவா எடுத்து அதை சின்ன சின்ன பிட்டுகளாக பிரித்து அப்பப்போ டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் நேற்று ஒரு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிருக்குது.
அந்த எபிசோடை மட்டும் தம்பிகள்லாம் பார்த்தானுங்கன்னா அப்புறம் அதுக்கு மேலே சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சீமானோட பித்தலாட்ட அரசியலை, தமிழ் தேசியம்ங்கிறது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாம சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறது, இதையெல்லாம் பத்து நிமிஷம் முழுசா பத்து நிமிஷத்துல தோழர் திருமா முடிச்சு விட்டாரு. நீங்களும் அநேகமா அந்த இதை பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்கெல்லாம் கண்டிப்பா பாருங்க. தம்பிகள் குறிப்பா அதை போய் பாருங்க, ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ அது. தமிழ் தேசியம்னா என்ன, தனி நாடு கேட்காம என்ன வெங்காய தமிழ் தேசியம்ங்கிற, இந்திய தேசியத்துக்குள்ள ஒரு மாநிலமா இருந்துகிட்டு அதோட முதலமைச்சர் ஆகிறதான் தமிழ் தேசியம்னு பேசுறதெல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம். ஒன்னே சீமானுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாம இருக்கணும், இல்லைன்னா நம்மளையெல்லாம் கடைஞ்செடுத்த கூமுட்டேன்னு நினைச்சுக்கிட்டு தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல ஒரு அரசியலை சீமான் பேசிக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்னு தோழர் திருமா சிம்பிளா ஒரே வரியில சிம்பிளா மேட்ரை முடிச்சு விட்டாரு. தனி நாடு கேட்கறதுக்கு சீமானுக்கு தைரியம் இருக்குதா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன வெங்காய தமிழ் தேசியம்? இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவேன்னு கையெழுத்தை போட்டுட்டு எலெக்ஷன்ல நிற்கும் போது என்ன வெங்காய தமிழ் தேசியம், எங்கிருந்து வருது தமிழ் தேசியம்? சீமான் பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சம்னு திருமா பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. தம்பிகள்லாம் அதை பார்த்தானுங்கன்னா கைத்தை தேடிக்கிட்டு திரிவானுங்களா, மருந்தை தேடிக்கிட்டு திரிவானுங்களா, இல்ல பாலுங்கிணறு ஏதாவது இருக்குதான்னு பார்த்து அங்க போய் ஏதாவது முயற்சி பண்ணுவானுங்களான்லாம் நமக்கு தெரியாது. ஆனா மானம் உள்ள இத்தினூண்டு அறிவு இருக்கிற தம்பி எவனோ இதுக்கப்புறம் சீமானுக்கு கைதட்டுறவனா இருக்க மாட்டான். அதே மாதிரி மணி அவருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு கேள்வியை கேட்க, அந்த பக்கம் திருமாவும் அவருக்கும் எதுவுமே தெரியாத அப்பாதி மாதிரி அழகா அதுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. சீமான் இதையெல்லாம் தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாம செய்கிறாரா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு இந்த பக்கம் மணி சார் கேட்க, அந்த பக்கம் தோழர் திருமாவும் அதே ஆரம்பத்தில் அவர் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு, அங்க ஈழத்துல நடந்த படுகொலைக்கு நியாயம் கிடைக்காம போயிருச்சேன்னு அந்த ஆதங்கத்துல பேசுற மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் தோணுச்சு. ஆனா இப்போ சமீபத்திய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவரோட பேச்சுகளுக்கு ஓப்பனா அந்த பக்கம் காவி கும்பல்கிட்ட இருந்து ஆதரவு வரும்போது எங்களுக்கு எல்லா உண்மையும் சிம்பிளா புரிஞ்சு போச்சு. இவர் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் தான் வேலை பார்க்குறாரு, அதுல எல்லாம் நாம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அது ஓப்பனான விஷயம், அதுல ஒளிவு மறைவெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு திரும்ப சிம்பிளா முடிச்சு விட்டாரு. அதாவது மேற்கொண்டு திருமா என்ன சொல்றாருன்னா, சீமான் பேசுற அரசியல்ங்கிறது இங்க பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் உதவும், சீமானாலையெல்லாம் ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது, சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது, தமிழ் தேசியம்னா என்னன்னே சீமானுக்கு தெரியாதுன்னு டோட்டலா முடிச்சு விட்டாரு. அப்புறம் அதுக்கு மேல கூப்பிட்ட தம்பிகள் தான் சொல்லணும். அப்புறம் திருமா ஈழ உதாரணத்தையும் இன்னொரு தடவை சொல்லியிருந்தாரு. ஈழத்துல பிரபா என்ன கேட்டாரு, என்ன இந்த ஏரியாவுக்கு முதலமைச்சராக்குங்க, அதுதான் தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாரா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல. இன்ஃபேக்ட் சில மாகாணங்களுக்கு பிரபா முதலமைச்சர் ஆகிற ஆஃபரை அங்க சிங்கள கவர்மெண்டே கொடுத்தது, அதையெல்லாம் பிரபா ஏத்துக்கல. இந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீ வேற நான் வேற, இது என் நாடு, எனக்கு இந்த நாட்டை பிரிச்சு விடு, இதுல எனக்கு உண்டான நல்லது கெட்டதையெல்லாம் நானே பண்ணிக்கிறேன், அதுக்கு பேர் தான் தமிழ் தேசியம்னு பிரபா பேசினாரே தவிர அந்த ஏரியாவுக்கு முதலமைச்சர் ஆகிறதான் தமிழ் தேசியம் நான் பேசிட்டு தெரிஞ்சாரு. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தா சீமான் நான் தமிழ் தேசியம் அமைப்பேன், தமிழ் தேசிய கொள்கைக்காக தான் எங்க கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? பிஜேபி இங்க ஃப்ரீயா விளையாடுறதுக்கு பிச்சு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கூமுட்ட தம்பிகளை ஏமாத்தி பிஜேபி பக்கம் ஒரு மாதிரி நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாருங்கிறது தான் அதுக்கு உண்டான அர்த்தமா இருக்க முடியும். வேற என்னவா இருக்க முடியுங்கிறதான் திரும்ப கேட்கிற கேள்வி. நாங்களும் இந்த கேள்வியை தான் நாள் கணக்கா வார கணக்கா வருஷ கணக்கா கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். கூமுட்ட தம்பிகளுக்கு தான் புரிஞ்ச பாட்டை காணாம். என்னத்தை பண்றது? இதுக்கப்புறமாவது ஒரு பத்து தம்பிகள் திருந்துவானுங்கன்னு நம்புவான். இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, ஈழத்துல பேசப்பட்டது வெறும் தமிழ் தேசியம் கிடையாது, தமிழ் ஈழ தேசியம். ஏன் தமிழ் தேசியத்தோட அந்த ஈழம்ங்கிற வார்த்தையை கொண்டு வந்து சொருக வேண்டிய ஒரு அவசியம் வருதுன்னா, மொழி வழி தேசியம் பேசுறதுல இருக்கிற பிரச்சனையே அதுதான். தமிழ் தேசியம்னா தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு மட்டுமான அரசியல்ங்கிற மாதிரி அர்த்தம் வந்துடும். ஒரு நாடுன்னா ஒரு குறிப்பிட்ட மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க மட்டும்தான் இருப்பாங்களா? பலதரப்பட்டவங்க இருப்பாங்கல்ல. அதே சிக்கல் தான் அங்கே ஈழத்துலையும். அதனாலதான் தமிழ்ங்கிற மொழி அடையாளத்தோட ஈழம்ங்கிற ஒரு நிலப்பரப்பு அடையாளத்தை சேர்த்து தமிழ் ஈழ தேசியம்னு அங்க பேசப்பட்டது. அதாவது தமிழ் தேசியம்னா தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டுமான அரசியல், அவர்களின் நலனை மட்டுமே பேசுகிற அரசியல்ங்கிற மாதிரி தான் அர்த்தம் வரும். பொதுவில் அது அப்படிதான் புரிஞ்சுக்கப்படும். ஒரு நாடுனா அங்க பல மதத்துக்காரங்க இருப்பாங்க. மொழி அடையாளத்தை இரண்டாம் பட்சமா நினைக்கிற, மத அடையாளத்தை முதல் முதன்மை அடையாளமா நினைக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு மாதிரி இந்த தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை பார்த்து தங்களை அந்நியமா உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்க பெரும்பான்மையா இருக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் அடையாளத்தோட மட்டுமே இருக்கிற மக்களும் அவங்கள எதிரியா பார்க்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இன்னும் மொழி சிறுபான்மையினர்லாம் தங்களை அந்நியர்களா உணர வாய்ப்பு இருக்குது. இவங்களும் அவங்கள அந்நியர்களா பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. அதனாலதான் தமிழ்ங்கிற மொழி மொழி அடையாளத்தோட ஈழம்ங்கிற அந்த நில அடையாளத்தையும் சேர்த்து தமிழ் ஈழ தேசியம்னு அங்க பேசப்பட்டது. அது அப்படி வரும்போது அது எல்லோருக்குமான அரசியல், அந்த ஈழம்ங்கிற நிலப்பரப்புல இருக்கிற எல்லா மக்களுக்குமான அரசியல், எல்லாருடைய நல்லதுக்கான அரசியல்ங்கிற மாதிரி அர்த்தம் வரும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தமிழ் ஈழ தேசியம்னு பேசப்பட்டது. இப்போ இந்தியாவையே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் பேசுற இந்துத்துவ தேசியம், இந்து தேசியத்தையெல்லாம் நாம ஏன் எதிர்க்கிறோம்னா அது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு உண்டான ஆட்களுக்கு மட்டுமே ஆன அரசியல்ங்கிற மாதிரி ஆயிரும். ஒரு நாடுனா ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காரங்க தான் இருப்பாங்களா? பல மதத்துக்காரங்க இருப்பாங்க, பல மொழிக்காரங்க இருப்பாங்க, பல இணைய அடையாளத்தோட இருப்பாங்க, வேற வேற அடையாளத்தோட ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க ஒட்டுமொத்தமான ஆட்களுக்கான அரசியல்ங்கிறது தான் இந்திய தேசிய அரசியல். இந்தியாங்கிற நிலப்பரப்புல வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் உண்டான அரசியல் தான் இந்திய தேசிய அரசியல். அதைத்தான் நாம வரவேற்கணும். ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு உண்டான அரசியலை அடிப்படையாக வச்சு ஒரு நேஷனலிசம் கட்டமைக்கப்பட்டா அந்த ஊர் உருப்படாது. அதுக்கு உலகத்துல ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படையே அதுதான். இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய எல்லோரும் இந்தியர்கள். அவங்களுக்குள்ள என்ன வேறுபாடு வேணும்னாலும் இருக்கலாம். படிச்சவங்க இருக்கலாம், படிக்காதவங்க இருக்கலாம், ஏழை இருக்கலாம், பணக்காரங்க இருக்கலாம், இந்த மொழி பேசுறவங்க இருக்கலாம், அந்த மொழி பேசுறவங்க இருக்கலாம், இந்த மதத்தை பின்பற்றவங்க அந்த மதத்தை பின்பற்றவங்க, என்ன கலாச்சாரம், என்ன பண்பாடு, என்ன வேணாலும் வித்தியாசம் இருக்கலாம். அடிப்படையில் அனைவரும் இந்தியர்கள். இந்திய தேசியம்ங்கிறது இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு உண்டான நல்லதை பேசுற ஒரு விஷயம். இந்திய திருநாட்டில் புதுசா எந்த சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் அது ஒட்டுமொத்த இந்தியர்களின், அதாவது இந்திய நிலப்பரப்பில் முற்றுமுழுதா வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் நலனுக்கானதா இருக்கணுங்கிறது தான் இந்திய தேசியத்தின் அடிப்படையை. பிராக்டிக்கலா அது அப்படியே நடக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம். அது ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கிறா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய தன்மைங்கிறது எப்படி இருக்குது, அதை பொறுத்தெல்லாம் மாறலாம். சவுத்துங்கிறது காலங்காலமாக புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு தான் வந்திருக்குது. பல வகையில் நார்த் இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுக்கிட்டு தான் வந்திருக்குது. இந்தியாவில் எல்லாரையும் சமமாக பார்க்கலங்கிறதெல்லாம் உண்மைதான், அது வேற கதை. ஆனால் சட்டத்தோட அடிப்படைங்கிறது எல்லாருக்கும் உண்டானது, இந்திய தேசியம்ங்கிறது எல்லா மக்களின் நலனுக்கானது. அது அப்படிதான் நாம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் அங்கே ஈழத்தில் தமிழ் ஈழ தேசியம் பேசப்பட்டது. அப்புறம் மோடிஜி அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப்பை விட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அங்கிருந்து வர்ற வண்டிகள்லாம் நிற்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியலை. நேற்று ஒரு வண்டி, முந்தா நாள் ஒரு வண்டின்னு வரிசையாக வண்டிகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஆட்களும் நூற்று கணக்கில் வந்து இறங்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னன்னு தெரில. சங்கிகள் இந்த பக்கம் பீத்தி பீத்தின்னு போய் பீத்திட்டு கிடக்குறானுங்க. பார்த்தியா ட்ரம்ப் ஜிக்கு சேர் எடுத்து போட்டதை பார்த்தியா இல்லையா? இதை விட வேற என்ன வேணும்? வெள்ளைக்காரன் பின்னாடி நிற்கிறான், இந்த பக்கம் ஜி கெத்தா உட்காந்துருக்கிறாரு. இதை விட என்ன வேணுங்கிற ஒரு இந்திய குடிமகனுக்கு அப்படின்லாம் பீத்திக்கிட்டு கிடக்குறானுங்க. எனக்கு என்னமோ ஆட்டை வெட்டம் வெட்டுறதுக்கு முன்னாடியே குளிப்பாட்டி கூட்டிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ட்ரம்ப் ஜியை கூட்டிட்டு வந்து உட்கார வச்ச மாதிரி தெரியுது. என்ன உக்காந்து ஜி கையெழுத்து தான் போடுறாரு. என்ன பீத்த சரக்க ஜி தலையில வெள்ளைக்காரன் கட்டி விட போறான்னு எனக்கு தெரியல. சங்கிகள் வழக்கம் போல ஆர்கசத்தின் உச்சத்துல இருக்கிறானுங்க. அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்துறது சம்பந்தமா நேத்து சவுதியில அமெரிக்க அதிகாரிகளுடன் உக்ரைன் ரஷ்ய அதிகாரிகள்லாம் ஒன்னா உட்காந்து பேசியிருக்கிறாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தையில ஒரு மாதிரி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறதாலாம் தகவல் வருது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் கூடி சீக்கிரம் நடக்கும், கூடி சீக்கிரம் அந்த போரே ஒரு மாதிரி முடிவுக்கு வந்துருங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. ஆனா ஏன் அந்த மீட்டிங்க்கு நம்ம ஜியை கூப்பிடலன்னு தெரியல. ஏன்டாடே அது வெள்ளைக்காரனுங்க பிரச்சனை, அவனுங்க அவனுங்களுக்குள்ள பேசிக்கிறானுங்க, தீர்த்துக்கிறானுங்க, என்னமோ பண்ணிக்கிறானுங்க, அதுக்கு எதுக்குடா நம்ம ஜியை கூப்பிடணும்னு கேட்குறீங்களா? உண்மைதான், உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அது அவனுங்க பிரச்சனைன்னு. ஆனா சங்கிகள் இத்தனை நாளா என்னத்தை சொல்லி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருந்தானுங்க, என்னத்தை சொல்லி அவனுங்களும் நம்பி நம்மளையும் நம்ப வச்சு ஒரு மாதிரி இம்ச கூந்தல் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. எங்க ஜி நினைச்சாருன்னா உக்ரைன் போற அப்படியே ஒத்த கையில தடுத்து நிறுத்திடுவாரு.
உலக போரே நடக்காம இருக்கிறதுக்கு காரணம் எங்க ஜி தான் அப்படின்லாம் பேசி தெரிஞ்சானுங்க. அதுதான் உண்மைன்னு அவனுங்களும் நம்பி நம்மளையும் நம்ப சொல்லி பெருங்கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப எப்படி முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்கன்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் யதார்த்தத்தை பேசினாலே நம்மளையெல்லாம் தேச துரோகிகள்னு தான் சங்கி கும்பல் அடையாளப்படுத்தும். எதுக்கு வம்ப, நாமளும் ஊரோட ஒத்து போயிடுவோம், கூட்டத்தோட கூட்டமா கோஷத்தை போட்டுருவோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் மோடிஜி. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.